Hello friends, இன்றைக்கி நாம் ஒரு அருமையான சூப்பரான பதவிகளுக்கான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிளார்க், எழுத்தர், உதவி சமையல்காரர். ஸோ இந்த இரண்டு விதமான பதவிகளுக்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டு விதமான பதவிகளுக்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஆண் பெண் இருபாலரும் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். நேர்காணல் மூலமாக செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. முதல்ல நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை முதல்ல நம்ம பார்த்துட்டு அதன் பிறகு ஒவ்வொரு பதவிக்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்கலாம். எழுத்தர் பணிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்து எழுநூறு ரூபாயிலிருந்து முப்பத்தி மூணாயிரத்து எழுநூறுபா தராங்க. கிளார்க்கு பணிக்கான விண்ணப்ப படிவு தான். உதவி சமையல்காரர் பணிக்கு தனியாக விண்ணப்ப படிவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவிக்குரிய விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் சமீபத்தில் எடுத்த, அது ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிட்டு அதற்கு மேலே அட்டஸ்ட்டு பண்ணணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது எழுதிருங்க. பாலினம் ஆணா பெண்ணான்றது எழுதிருங்க. நிரந்தர முகவரி, பனிரெண்டு இலக்க ஆதார் அட்டை எண் எழுதணும். ஆதார் அட்டையில் பனிரெண்டு இலக்க எண் இருக்கும், அதை வந்து எழுதிடுங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எழுதணும். மதம், வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்கணும் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கணும்னா. ஏஜ் லிமிட்டு, கல்வி தகுதி. ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா டென்த்து தான். இந்த கிளார்க்கு பணிக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து தான் கல்வி தகுதி. ஸோ நீங்கள் டென்த்துக்கு மேலே படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதர தகுதிகள் எதுவும் இருப்பின் எழுதிட்டு நீங்கள் இதுக்கான நகல் வந்து இணைக்கிற மாரி இருக்கும். அரசுதழ் பதிவு பெற்ற அதிகாரிடமிருந்து ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல் இணைக்கணும். குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதனுடைய விவரம் ஆமாம் இல்லையா அதை டிக் பண்ணுற மாரி இருக்கும்.
விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதனுடைய விவரம் எழுதிட்டு அதற்கான நகல் வந்து இணைக்கணும். பொதுவானவை. இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் எனில் அதனுடைய விவரம், பதவி, பணியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோயில், பணிபுரிந்து வருவதற்கான சான்று, நன்னடத்தை சான்று. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உறுதிமொழி. ஸோ படித்து பார்த்துட்டு அதில் உள்ள காலங்களை பூர்த்தி செஞ்சுருங்க. ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள், அதாவது பிறந்த தேதியை சரிபார்க்க பள்ளி சான்று நகல், ஆதார் அட்டை நகல், இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்க ஜாதி சான்று நகல், கல்வி சான்று நகல், நன்னடத்தை சான்று, அதுக்கடுத்து அனுபவ சான்று நகல், சுய விலாசமிட்ட ரூபாய் இருபத்தைந்து ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் தலை ஒட்டிய அஞ்சல் உறை ஒன்று, இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்பணும். ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசுதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் பெற்று அனுப்பணும். ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியின் பெயரை குறிப்பிட்டு அனுப்பணும். நேர்முக தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த செலவில் தான் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ அவங்க எந்தவித எவ்வித பயணப்படியும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுடைய சொந்த செலவில் தான் நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணுற மாரி இருக்கும். நேர்முக தேர்வின் போது பார்த்தீங்கன்னா அசல் சான்றிதழ்கள் அனைத்துமே வந்து கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டுங்களா? ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா W W W dot H R C E dot T N dot G O V dot I N மற்றும் ஸோ திருக்கோயில் இணையதளத்திலிருந்து இலவசமாக நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாக திருக்கோயில் அலுவலகத்திற்கு சென்று அங்கு ரூபாய் ஐம்பது ரூபாய் இதற்கான விண்ணப்ப கட்டணத்தை செலுத்தி அதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ரைட்டுங்களா? அஞ்சல் உரையில் எழுத்தர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டு உதவி ஆணையர் செயல் அலுவலர் கருப்பண்ணப்பிள்ளை கட்டளை இணைப்பு, அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருவரங்கம் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஆறு இரண்டு ஜீரோ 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 ஐந்து என்ற முகவரிக்கு நேரிலோ, கேட்டிங்களா, நேரிலோ அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி நாள் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நம்ம பார்த்து கொண்டிருப்பது கிளார்க்கு பணிக்கான டீட்டெயில்ஸ், ரைட்டுங்களா? எழுத்தர் பணிக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூறுபாலேருந்து முப்பத்தி மூணாயிரத்து எழுநூறுபா வந்து தராங்க. இந்து சமய அறநிலையத்துறை கருப்பண்ணப்பிள்ளை கட்டளை இணைப்பு, அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்பட உள்ளனர். எழுத்தர் ஒரு போஸ்ட்டு. ஸோ அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா உதவி சமையல்காரர், அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருச்சிராப்பள்ளி. வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவம், பதவியின் பெயர் உதவி சமையல்காரர். ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை போயிட்டுருக்கு பாருங்கள். திருச்சிராப்பள்ளி அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதற்கான பிடிஎஃப் ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகும், ரைட்டுங்களா? ஸோ உதவி சமையல்காரர் பணிக்கு விண்ணப்பிப்பவர்கள் இதற்கான விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்டு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். எந்த முகவரிக்குன்னு பார்த்தீங்கன்னா அது அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அஞ்சல் உரையில் உதவி சமையல்காரர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டு உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருவரங்கம் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஆறு இரண்டு ஜீரோ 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 ஐந்து என்ற முகவரிக்கு நேரிலோ அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். ரைட்டுங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்ரஸ்டு என்வலப், அதில் இருபத்தஞ்சி ரூபா ஸ்டாம்ப் போட்டி அதையும் பார்த்தீங்கன்னா இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நன்றி.